பக்கம் ஒன்று. ஓலா கிளாஸ் ஓஆர்ஏடிஓஆர் முப்பத்தெட்டு. நாள் மைனஸ் பன்னிரண்டு முற்றுப்புள்ளி பூஜ்ஜியம் நான்கு முற்றுப்புள்ளி இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. பத்திரிகை செய்தி. மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையம் சென்னையில் செயல்பட்டு வருகிறது. மாநிலத்தின் பல்வேறு மாவட்டங்களில் உள்ள மாற்றுத்திறனாளிகளும் இவ்வாணையத்தை எளிதில் அணுகும்படியாக சுற்று நீதிமன்றம் சர்க்கிட் கோர்ட் நடத்த திட்டமிடப்பட்டுள்ளது. இதில் முதற்கட்டமாக திருநெல்வேலி, தென்காசி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களுக்காக திருநெல்வேலி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காலை காலை பத்து மணி முப்பது நிமிடங்கள் மணி முதல் மதியம் அதிகாலை மூன்று மணி மணி வரை மே இருபத்தொன்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து மற்றும் மே முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆகிய இரண்டு நாட்கள் சுற்று நீதிமன்றம் நடைபெறும் என இச்செய்தி வெளியீடு வாயிலாக தெரிவிக்கப்படுகிறது. இவ்விரண்டு நாட்களிலும் மாற்றுத்திறனாளிகளுக்கான இருந்து முன்கூட்டியே பெறப்படும் மனுக்கள் குறித்த விசாரணை மேற்கொள்ளப்படும். மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டம் இரண்டாயிரத்து பதினாறு பிரிவு எண்பது டி அன் கீழ் மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையருக்கு மாற்றுத்திறனாளிகளின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்புகளுக்கு பாதிப்புகள் ஏற்படின் அவற்றை தகுந்த அதிகார அமைப்புகளின் நடவடிக்கைகளுக்கு கொண்டு செல்ல இவ்வாணையத்திற்கு அதிகாரம் அளிக்கப்பட்டுள்ளது. தபால் மூலமாகவோ அல்லது மின்னஞ்சல் வாயிலாகவோ புகாரை ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் தேதிக்குள் தாக்கல் செய்யலாம். அவ்வாறு பெறப்படும் புகாரின் பதிலை பெற்று இறுதி பரிந்துரை வழங்க வழிவகை உள்ளது. மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமைகள் சட்டத்தின் கீழ் விசாரிக்க தகுந்த புகார்கள் ஒன்று. கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசு சேவை பாதிக்கப்படுவது குறித்த புகார் மனுக்கள். மூன்று. நீதிமன்றத்தை அணுகுவதில் பொருளாதார பிரச்சினை காரணமாக வழக்கறிஞர் உதவியை நாட. பக்கம் இரண்டு. நான்கு. பாதுகாவலர் சான்று பெறுவதில் உள்ள பிரச்சனைகள் மற்றும் தாமதம் குறித்த புகார் மனுக்கள். ஐந்து. கல்வி நிலையங்களில் சேர்க்கையின் போதும் சேர்ந்த பின்பும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஏற்படும் பிரச்சனைகள் குறித்த புகார்கள். ஆறு. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு கிடைக்க வேண்டிய கல்வி உதவித்தொகை பெறுவதில் தாமதம் குறித்த புகார் மனுக்கள். ஏழு. உயர்கல்வியில் மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்காமல் இருப்பது குறித்த மனுக்கள். எட்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு கிடைக்க வேண்டிய சொத்துரிமையை வழங்க மறுத்தல், சொத்துரிமையை உரிய நீதிமன்றத்தின் மூலம் மீட்க தேவையான சட்ட உதவிகள் வழங்கப்படும். ஒன்பது. மாற்றுத்திறனாளி மாணவர்களுக்கு மொழிப்பாட விலக்கு மற்றும் இன்னபிற சலுகைகள் மறுக்கப்படுதல் குறித்த புகார் மனுக்கள். பத்து. மாற்றுத்திறனாளி பணியாளர்களுக்கு இலகுபணி மாற்றுப்பணி வழங்க வேண்டிய சு கூட்டல் ரல் இருந்தும் இலகுபணி மாற்றுப்பணி வழங்க வேண்டிய சு கூட்டல் ரல் இருந்தும் இலகுபணி மாற்றுப்பணி வழங்க மறு. பதினொன்று. மாற்றுத்திறனாளி பணியாளர் என்ற அடிப்படையில் பதவி உயர்வு மறுத்தல். பன்னிரண்டு. பணியில் சேர்ந்த பின்பு மாற்றுத்திறனாளியான பணியாளர்களுக்கு தொடர்பணி வழங்க மறுத்தல் மற்றும் பதவியிறக்கம் செய்தல் குறித்த புகார் மனுக்கள். பதிமூன்று. மாற்றுத்திறனாளி பணியாளர்கள் தங்களது சொந்த மாவட்டத்தில் பணியாற்ற கோரி காலியிடம் இருந்தும் வழங்க மறுத்தல். பதினான்கு. நிறுவனங்கள் சம வாய்ப்பு கொள்கை வெளியிடாமல் இருப்பது குறித்த புகார் மனுக்கள். பதினைந்து. அரசு துறைகள் மாற்றுத்திறனாளி அலுவலர் நியமிக்காமல் இருப்பது குறித்த புகார் மனுக்கள். பதினாறு. மாதாந்திர உதவித்தொகை வேண்டி விண்ணப்பித்து கிடைக்காமல் இருப்பது, பெறப்பட்டு வந்த உதவித்தொகை நிறுத்தப்பட்டது குறித்து புகார் மனுக்கள். பக்கம் மூன்று. பதினேழு. மாற்றுத்திறனாளிகளுக்கான இடஒதுக்கீடு முறையாக பின்பற்றப்படாதது குறித்த புகார் மனுக்கள். பதினெட்டு. மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அமைப்புகளின் வணிக வளாகங்களில் ஐந்து சதவீத இடஒதுக்கீடு வழங்க மறுத்தல். பத்தொன்பது. பொதுமக்கள் பயன்படுத்தும் கட்டிடங்கள் மற்றும் இணையதளங்களில் அணுகல் தன்மை இன்மை குறித்த புகார் மனுக்கள். இருபது. மாற்றுத்திறனாளிகளுக்காக செயல்படும் அரசு சாரா நிறுவனங்கள் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு சட்டத்தின் கீழ் பதிவு செய்யாமல் செயல்படுவது குறித்த புகார் மனுக்கள். இருபத்தொன்று. அரசு சாரா நிறுவனங்களால் நடத்தப்படும் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்களில் குழந்தைகளை முறையாக கவனிக்காமல் துன்புறுத்துதல் குறித்த புகார் மனுக்கள். இருபத்திரண்டு. பயிற்சி பெற்ற பதிவு செய்த மறுவாழ்வு நிபுணர்கள் இல்லாமல் சிகிச்சை மற்றும் மறுவாழ்வு மையங்கள் நடத்துதல். இருபத்து மூன்று. மாற்றுத்திறனாளியாக இல்லாமல் மாற்றுத்திறனாளிகளுக்கான சலுகைகளை சட்டத்திற்கு புறம்பாக பெறுவது குறித்த புகார் மனுக்கள். இருபத்து நான்கு. குற்ற நிகழ்வுகள் குறித்து காவல் துறைக்கு புகாரளித்து நடவடிக்கை எடுக்கப்படாத மனுக்கள் குறித்த புகார்கள். சிவில் பிரச்சினைகளுக்கு காவல்துறையை அணுகி எடுக்கவில்லை, நடவடிக்கை ஏற்றுக்கொள்ளப்படமாட்டாது என்பது போன்ற புகார்கள். மனுக்கள் கடிதமாகவோ பிரமாணப்பத்திரமாகவோ மனுதாரரின் பெயர், முகவரி, தொலைபேசி எண், மாற்றுத்திறனாளி அடையாள அட்டை நகல், மனு குறித்த விரிவான விவரம், மனுவில் கோரப்படும் நிவாரணம் குறித்த தகவல், மனுதாரரின் கைரேகை அல்லது கையொப்பம், மனுவிற்கு சம்பந்தமான உரிய ஆவணங்கள் மற்றும் எதிர்மனுதாரர் குறித்த தகவல்கள், அலுவலர் பெயர் மற்றும் முகவரி அஞ்சல் குறியீட்டுடன் ஆகிய தகவல்களுடன் அமையப்பெற வேண்டும். மேற்படி விவரங்கள் அடங்கிய மனுவினை மாற்றுத்திறனாளியோ அல்லது அவரது உறவினரோ அல்லது பதிவு செய்யப்பட்ட சங்கமோ அல்லது மாற்றுத்திறனாளிகளின் நலன் விரும்பிகளோ மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர், எண் ஐந்து, காமராஜர் சாலை, லேடி வெலிங்டன் மகளிர் கல்லூரி வளாகம், பக்கம் நான்கு, ஜிஎல் மற்றும் ஆறு பூஜ்ஜியம் டி ஆறு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் டி ஆறு பூஜ்ஜியம் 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 ஐந்து முகவரிக்கு என்ற கடிதம் மூலமாகவோ T N S C P W D circuit court at Gmail dot com என்ற இணைய முகவரிக்கு மின்னஞ்சல் மூலமாகவோ ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஆம் தேதிக்குள் அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. மனுக்கள் தாக்கல் செய்வது குறித்த தகவல்களுக்கு ஒன்பது நான்கு ஒன்பது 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 மூன்று மூன்று இரண்டு மூன்று ஆறு என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறிப்பு: ஏற்கனவே தகுதி வாய்ந்த நீதிமன்றத்தில் முடிவு செய்யப்பட்ட வழக்குகள் அல்லது ஏற்கனவே தகுதி வாய்ந்த நீதிமன்றத்தில் நிலுவையில் உள்ள வழக்குகள், சொத்து குறித்த புகார்கள், குடும்ப தகராறு குறித்த வழக்குகள், மாற்றுத்திறனுக்கும் தனியரது பிரச்சினைக்கும் தொடர்பில்லாத மனுக்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கான உரிமை சட்டம் இரண்டாயிரத்து பதினாறு அன் கீழ் பொருந்தாத வழக்குகள் குறித்து இவ்வாணையம் விசாரிக்க அதிகாரம் இல்லை எனவும் தெரிவிக்கப்படுகிறது. இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் திருமதி ஆர் அழகுமீனா இ ஆ ப அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். தலைமை திரு சுதன் இ ஆ ப ஓ மாற்றுத்திறனாளிகளுக்கான மாநில ஆணையர். மனுக்கள் பெறப்படும் கடைசி தேதி ஏப்ரல் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. விசாரணை நேரம் காலை பத்து புள்ளி மூன்று பூஜ்ஜியம் முதல் மூன்று புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் மதியம் மணி வரை. விசாரணை தேதி மே இருபத்தொன்பது மற்றும் முப்பது இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இடம் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம், திருநெல்வேலி. வெளியீடு செய்தி மக்கள் தொடர்பு அலுவலகம், கன்னியாகுமரி மாவட்டம்.